இந்திய நாட்டு மக்களுக்கு, விவசாயிகளுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற வஞ்சனையை கண்டித்து பட்ஜெட் நகலை கிழித்தெறிகிற போராட்டம் என்கிற முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற சகோதர தொழிற்சங்கங்களுடைய தலைவர்களே, பெருந்திரளாக ஒன்றிய அரசின் மீது நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்துகிற போதுதான் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற என்னரும் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு முன்னர் பேசிய நண்பர்கள் எல்லாம் பல்வேறு விவரங்களை தொகுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் ஒன்றிய நிதிநிலை அறிக்கை தயாரிப்பதற்கு முன்னால் அனைத்து தரப்பு மக்களையும் மக்கள் பிரதிநிதிகளையும் அழைத்து பேசுகிற வழக்கம் ஒன்றிய அரசுக்கு உண்டு. நாங்களும் தொடர்ச்சியாக 10 வருஷம் போயிட்டு 11வது வருஷமும் சற்றேறக்குறைய ஒரு 11 கோரிக்கைகளை ஒன்றிய அரசின் முன்னால் வைத்தோம். நாங்கள் வச்சிருக்கிற கோரிக்கையெல்லாம் ஏதோ இந்த நாட்டை சீரழித்து விடுகிற கோரிக்கைகள் அல்ல. இந்த நாட்டில் உழைக்கிற மக்கள், இந்த நாட்டில் வாழ்கிற சாதாரண சாமானிய மக்கள், இந்த நாட்டுடைய விவசாயிகள் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கான கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்தோம். வழக்கமா 11 வருஷமும் கேட்காத மாதிரி இந்த வருஷமும் கேட்கல. அதுல ஒன்றும் விசித்திரம் இல்லை. அவங்க ஏதாவது கேட்டவன் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இப்ப கொஞ்சம் கேட்டிருக்காங்க, வருமான வரி வரம்பை உயர்த்த வேண்டும் அப்படின்னா. அவங்க நம்ம ஒரு டைம் கேட்டோம், ஒரு முறை உயர்த்தி இருக்கிறாங்க. இப்ப அதுக்குள்ள பெரிய கதை இருக்கு, அதுக்குள்ள கடைசியா பேசுவோம். நாம் அடிப்படையில் கேட்டது என்பது இந்திய நாட்டில் படித்து விட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகிற திட்டங்களை நடைமுறைப்படுத்துங்கள் என்கிற கோரிக்கையை வச்சோம்.
சற்றேறக்குறைய 83% அமைப்பு சாரா தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து விடுங்கள் அப்படின்னு கேட்டோம். மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை தடுத்து நிறுத்துங்கள். ஒன்றிய அரசில் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் காலி பணியிடங்களை நிரப்புங்கள். எவ்வளவு தேச விரோதமான கோரிக்கைகள் பாருங்க, நாங்க வச்ச கோரிக்கை முழுமையா தேச விரோதமான கோரிக்கைகளை நாங்க முன் வச்சோம். இந்த கோரிக்கை அனைத்தையும் கேட்டுக்கிட்டு இந்த முறை, போன முறை நான் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டேன். இந்த முறை தொமுசவுடைய அமைப்பு செயலர் அருமைச்சோழர் வேலுசாமி போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்து ரிப்போர்ட் பண்ணாரு. சொன்னதெல்லாம் அம்மையார் கனிவோடு கேட்டுக்கொண்டார்கள், கனிவோடு கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் நாங்கள் சொன்ன விஷயங்கள் ஏதும் இதில் இடம்பெறவில்லை. அடிப்படையில் ஒரு பட்ஜெட் என்று சொன்னால் புதிதாக என்னென்ன உள்கட்டமைப்பு வசதிகளை செய்ய போகிறோம், புதிதாக எத்தனை வேலை வாய்ப்புகளை உருவாக்கப் போகிறோம், மக்களுக்கான வரிகளை எதில் சீர்திருத்தம் செய்வது என்பது போன்ற அத்தியாவசியமான விஷயங்கள் வரணும். எனக்கு முன்னர் பேசிய தோழர் திருச்செல்வன் சொன்னார், 50 லட்சம் கோடிக்கு பட்ஜெட், அதுல செலவினங்கள் 50 லட்சம் கோடி, 25% வட்டிக்கு. எவ்வளவு? 50 லட்சம் கோடியில் சற்றேறக்குறைய 12.75 லட்சம் கோடி வட்டிக்கு மட்டும். அப்புறம் மிச்சம் என்ன செலவு இருக்கு? சாலை வசதி மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் இருக்கிறதா? ரயில்வேயை இன்று அண்மை காலமாக நடந்து வருகிற விபத்துக்களை தடுக்கிற மெக்கானிசம் அல்லது கூடுதலாக ரயில் பாதை அல்லது ரயில் நிலையங்களை மேம்படுத்துவது, பயணிகளுக்கான வசதியை விரிவுபடுத்துவது, கொரோனாவை காரணம் காட்டி 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களிடம் வழங்கிய அந்த கட்டண சலுகை, இதையெல்லாம் திருப்பி கொடுங்கன்னு கேட்டோம்.
இதை எதையும் செய்யல. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அவங்க நிதி அறிக்கை தாக்கல் செய்கிற போது ஜல் ஜீவன் ஒரு திட்டம், ஜல் ஜீவன் ஒரு திட்டம். அது என்னன்னு கேட்டா நீர் மேலாண்மை, வேற ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அவங்க சொன்னாங்க, நாங்கள் நதிகளை இணைக்க போகிறோம் அப்படின்னு 7 வருஷத்துக்கு முன்ன சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த இடத்திலும் அதற்கான 10 பைசா ஒதுக்கி நதிகளை இணைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. அடிப்படையில் நம்முடைய மக்கள் பயன்படுத்துகிற பொருட்களுக்கான விலையேற்றம் தொடர்ந்து நடைபெறுகிறது. போன முறை சொன்னாங்க, எண்ணெய் வித்துக்களின் உற்பத்தியை பெருக்க ஒரு பெருந்திட்டம் தயாரித்திருக்கிறோம். இப்ப எண்ணெய், வேர்கடலை, நம்முடைய சூரியகாந்தி இதெல்லாம் விளைஞ்சு மகசூல் கொட்டி இப்ப போன இலவசமா ஆளுக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எண்ணெய் வித்துக்களை பெருக்க பெருந்திட்டம். ஒரு வருஷத்துல அதுக்கு ஒரு சிறு துரும்பை கூட தூக்கி போடல. இந்த முறை புதுசா கண்டுபிடிச்சா என்னன்னு கேட்டா தாமரை விதை உற்பத்தி பண்ணை. நாங்க இந்த தாமரையில மட்டும் போடுற பாடே பெரும்பாடு. இதை உற்பத்தி பண்ணி இந்த மக்கானான்னு சொல்லிட்டு ஒரு மக்கானா அது இருக்க. இப்ப நம்ம ஊர்ல சாதாரணமா குளங்குட்டையில போனா இந்த தாமரை விதைகளை எடுத்து சேகரிச்சு மக்கானா தயார் பண்ணோம். இதுக்கு பெருந்திட்டம் தயார் பண்றாங்க. இப்ப அந்த மக்கானா தயார் பண்ணி இப்ப அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண போறியா, அல்லது ஐரோப்பிய நாடுகளை ஏற்றுமதி பண்ண போறியா, அல்லது சவுதி அரேபியாவை கொடுத்துட்டு மக்கானாவை கொடுத்துட்டு இலவசமா கூட வாங்க போறியா தெரியல, எங்களுக்கு புரியல. இந்த மக்கானா தயார் பண்ணீங்கன்னா அதன் மூலம் மக்களுக்கு என்ன பயன்? மக்கானா தேவைதான். சில பேர் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுறாங்க, குறைக்கிற வேலை இருக்கு, அதுக்கு இருக்கு. அதுக்கு 50 லட்சம் பட்ஜெட் படிக்கிற அம்மையார் நிர்மலா சீதாராமன் தேவையில்லை. எங்க ஊர்ல இருக்கிற சாதாரண விவசாயி செஞ்சுட்டு போயிடுவாங்க அந்த வேலையை. மக்கானா தயாரித்து என்ன செய்ய போறோம் என்பது நம் முன்னால் உள்ள கேள்வி. அடிப்படையில் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். லேட்டஸ்டா ஒரு சர்வே எடுத்திருக்காங்க.
ஒரு 4 நாளுக்கு முன்னால் வந்திருக்கு. கிராமப்புறங்களில் இருக்கிறவர்கள் வருமானம் 147 142 ரூபா. நகர்ப்புறங்களில் இருக்கிற வருமானம் 240ல இருந்து 256 வரைக்கும் இருக்குது. மொத்தமே நகர்ப்புறத்தில் மாதத்திற்கு 7000 சில்லற ரூபாய் சம்பாதிக்கிறான். கிராமத்துல 3000 சில்லற ரூபாய் சம்பாதிக்கிறான். ஆனா வரி விலக்கு 12 லட்சத்திற்கு வரி விலக்கு. சரி, அதுவாவது உண்மையாப்பா? 12 லட்சத்துக்கு வரி விலக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா 4ல இருந்து 8, 8ல இருந்து 12, 12ல இருந்து 16, 16ல இருந்து 20, 20ல இருந்து 24 ஸ்லாப். 12 லட்சம் வரைக்கும் வருமான வரியை கட்ட தேவையில்லை. சொன்னது நான் இல்லை, இந்திய ஒன்றியத்தினுடைய நிதியமைச்சர் பாராளுமன்றத்தில் சொல்றார், வரியே கட்ட தேவையில்லைப்பா, வரியே கட்ட தேவையில்லை. அப்ப இந்த 4 ஆணி எதுக்கு அடிச்சு வச்சுக்கிறேன்? ஆணியே புடுங்க வேணாம், எதுக்கு ஆணி அடிச்ச? 12 லட்சம் வரைக்கும் வரி இல்லப்பா. அதுக்கப்புறம் 4ல இருந்து 8 எதுக்கு, 8ல இருந்து 12 எதுக்கு? ஏன் எனக்கு முன்னர் பேசிய தோழர் சொன்னாங்க, அதுல 12 லட்சம் சம்பாதித்தால் ஒரு 75,000 ரூபாய் ரிபேட் வரும். அந்த ரிபேட்டை சேர்த்தா 12.75 லட்சத்துக்கு வரி இல்லை. அந்த 12.75 லட்சத்துக்கு மேல ஒரு 1000 ரூபாய் போனஸோ இன்கிரிமெண்டோ வந்துருச்சு வச்சுக்க. வந்துட்டா 12,76,000 ஆயிடுச்சுன்னா அவரு 4ல இருந்து 8 இருக்கு பாருங்க, அந்த ஸ்லாப்ல 10% கட்டணும். அதுக்கப்புறம் 8ல இருந்து 12 இருக்கு பாருங்க, அந்த ஸ்லாப்ல 5% கட்டணும். 1000 ரூபாய் கூட வந்ததால 61,000 ரூபாய் வரி கட்டணும். அப்ப சொன்னது என்ன? 12 லட்சம் வரைக்கும் வரியே இல்லை என்று சொன்னீங்களே, அப்ப ஸ்லாப் எங்க மீண்டும் அங்க போய் நிற்கும். அப்ப இந்த வேலை என்பது முழுக்க முழுக்க ஏமாற்றுகிற வேலை. விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அடிப்படை கோரிக்கை என்ன? குறைந்தபட்ச ஆதார விலை தேவை. குறைந்தபட்ச ஆதார விலை சம்பந்தமாக எந்த பிரச்சனையாவது இந்த ஒன்றிய நிதி அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறதா? இல்லை. அப்ப விவசாயி உற்பத்தி செய்கிற அந்த பொருட்களை சேமித்து வைக்கிற கிடங்குகள், ஸ்டோரேஜ் பாயிண்ட், அதை மேம்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கியா?
அல்லது விவசாயி உற்பத்தி செய்கிற பொருளை வேல்யூ ஆடட் தரம் உயர்த்தி, இப்ப நெல் இருக்குது, அதை அரிசியாக்கி அல்லது அரிசியை பொரியாக்கி பொரிய பொறி உருண்டை ஆக்கி வித்தோம்னா வேல்யூ ஆடட். அந்த மாதிரி வேல்யூ ஆடட் பண்ணி அந்த விவசாயி பணம் சம்பாதிக்கிற திட்டம் ஏதும் இதில் இருக்கிறதா? இல்லை. அப்ப விவசாய பொருளை குறைந்தபட்ச ஆதார விலை இல்லை, சேமிக்கிற கிடங்கு வசதிகள் இல்லை, அதன் மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை, அதற்கான சந்தை உருவாக்கம் இல்லை. மாறாக என்ன செஞ்சிருக்காங்க? உரமானியத்தை குறைத்திருக்கிறார்கள். உரமானியத்தை குறைத்திருக்கிறார்கள். உரமானியத்தை குறைச்சாலும் பரவாயில்ல, உணவுப் பொருளை இப்ப வந்து பிடிஎஸ் சிஸ்டத்துல விற்பனை, நியாய விலை விற்பனை கடையில கொடுக்குறாங்க. அப்ப அதுக்கு சப்சிடி கொடுக்கணும். ஃபுட் சப்சிடி குறைச்சாச்சு. உணவுப் பொருளுக்கான மானியத்தை குறைச்சாச்சு, உர மானியத்தை குறைத்தாகிவிட்டது. அப்ப அந்த உர மானியத்தை குறைச்சிட்டா 1000 ரூபாய்க்கு வாங்குற யூரியாவை 1400 ரூபாய்க்கு வாங்கினா அவனுக்கு கட்டுப்படியாகிற விலை கிடைக்குமா? அப்ப அதற்கு மானியம் தர வேண்டும். அதை தரவில்லை. அல்லது அதனை கொள்முதல் செய்து நீயாவது ஒரு நியாய விலையில நியாயமான எடை போட்டு வாங்கி நீ பொது விநியோக திட்டத்தில் கொடுக்கணும்னா அதற்கு உணவு மானியம் தரணும். உணவு மானியம் தந்தா சற்றேறக்குறைய இங்க இருக்கிற மக்களில் 60% மக்கள் இந்த உணவு மானியத்தால் பயன்பெறுவார்கள். ஆனால் அந்த உணவு மானியம் வெட்டப்படுகிறது. அந்த உணவு மானியம் வெட்டப்படுகிறது. கிராமப்புறத்தில் அக்ரிகல்ச்சர் அலைடா இருக்கக்கூடிய மன்ரேகா திட்டம் பேசுறவங்க சொன்னாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 1,02,000 கோடி முதல்ல ஒதுக்குனாங்க. 22ல 93,000 கோடி ஆச்சு. இப்ப ஸ்டாண்டர்டா 86 86 86 86,000 கோடி 86,000 கோடி 86,000 கோடி இப்படி ஒதுக்கக்கூடிய வஞ்சனை செயலை செய்து வருகிறார்கள். எல்லா நாடுகளும் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. ஆனால் இவர்கள் கல்விக்கு குறைவான நிதி ஒதுக்குகிறார்கள். பாடத்திட்டங்களை பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு எந்த திட்டமாவது இந்த ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறதா? நான் கேட்கிற கேள்வி அதுதான். இல்லை. அப்ப அடிப்படையில் 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாளா மாத்தணும், அந்த 100 ரூபாய் 150 ரூபாய் கொடுக்கணும் கேட்டோம். குறைந்தபட்ச கோரிக்கை. இந்த கோரிக்கை ஏற்கப்பட்டதா? இந்த 100 ரூபாய் 150 ரூபாய் கொடுத்து 200 நாள் வேலை கொடுத்தோம்னா அந்த 200 நாள் வேலையை வாங்குற காசு அவங்க எடுத்து போய் சேமிச்சு வச்சிருவாங்களா? உடனே கடைக்கு போய் அரிசியோ பருப்போ மிளகாயோ உப்போ வாங்கி மீண்டும் ஜிஎஸ்டி அவங்க கிட்ட தான் வரப்போகுது. யாரிடம் பணம் போக வேண்டுமோ அவரிடம் போக வேண்டும். அத்தகைய ஏழை எளிய மக்கள் கையில் பணம் போகிற எந்த திட்டத்தையும் இந்த ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை. வருமான வரி பத்தி சொல்லும் போது இன்னொன்னு சொல்லி ஆகணும். முக்கியமா வருமான வரியை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிஜிம்னு ஒண்ணு உண்டு, நியூ ரிஜிம்னு ஒண்ணு உண்டு. ஓல்டு ரிஜிம்ல வந்தா வருமான வரி சட்டம் 17A படி நான் வந்து பிஎஃப்ல சேர்த்து வச்சுக்கிறேன் சார், நான் வந்து வீடு கட்டி இருக்கிறேன், அந்த லோனை அடைக்கிறேன் இப்படின்னு பார்த்தா இந்த 17Aல ப்ரொவிஷன் இருக்குது, அதெல்லாம் பண்ணிக்கலாம். நான் ஒரு தர்மஸ்தாபனத்துக்கு ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுத்தேன், ரிபேட்ல கட்டலாம். எங்க ஊர்ல வெள்ளம் வந்துருச்சு, அரசாங்கம் கேட்டாங்க, ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்தேன், ரிபேட்ல காட்டலாம். இதெல்லாம் சேமிப்பு நல்ல திட்டங்கள். எல்லாம் ஓல்டு ரிஜிம்ல இருக்குது. நியூ ரிஜிம்ல அந்த பணத்தை சேமிக்கவோ சேமிப்பதை கணக்கு காட்டவோ கணக்கு காட்டுவதன் மூலம் அதிலிருந்து சலுகை பெறுவதோ முடியாது. ஒரு நாடு என்பது தன் மக்கள் சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு பகுதியை சேமித்துக் கொள்ள வேண்டும். அதான் ஆர்டிகல் 19ல சொல்றோம். அப்ப என்னுடைய பணத்தை நான் சம்பாதித்து சேர்த்து வைப்பதை கூட விரும்பாமல் வாங்கின பணத்தை செலவு செஞ்சாத்தான் கணக்கு காட்டாத்தான் ஒரு நிதிநிலை அறிக்கை என்று சொன்னால், இந்த நிதிநிலை அறிக்கை என்பது இது மகாபாரத ராமாயணம் மாதிரி 10 நாளைக்கு கதை கலெக்ஷன் பண்ணலாம். அவ்வளவு மோசமான விஷயங்கள் இருக்கு. புள்ளிவிவரத்தோடு சொல்ல முடியும். மக்கள் பயன்பெறுவதை 12 லட்சத்துக்கு 8 லட்சம் சீலிங் வச்சுட்டு ஜிஎஸ்டில கொஞ்சம் மாற்றம் செஞ்சிருக்கலாமே. என்ன சொன்னேன்? ஒரே நாடு ஒரே வரி, ஒரே வரி தானே? எத்தனை ஸ்லாப் வச்சுக்கிறேன்? 28% வரைக்கும் ஸ்லாப் வச்சுக்கிறேன். அதற்கு பேர் ஒரே வரியா? இல்லை. இதற்கு சீர்திருத்தம் செய்வதற்கு எந்த சிந்தனையால் இருக்கிறதா? அதோட இன்னொரு பெரிய அறிவிப்பாருங்க, நாங்கள் 10,000 புதிய மருத்துவ இடங்களை உருவாக்க போகிறோம். அவன் பாணியிலே சொன்ன சூப்பரா 10,000 மருத்துவக் கல்லூரியை உருவாக்குவோம் சொன்னா கல்லூரியை உருவாக்கி அங்க இருக்கணும். அங்க ஆளை சேர்த்தினா வரும். 10,000 இடங்கள் இருக்குன்னா ஏற்கனவே 60 பேர் படிச்ச இடத்துல 65 பேர் சேர்த்துருவான். இப்ப தமிழ்நாடு முழுசுல பார்த்தோம்னா நிறைய மருத்துவக் கல்லூரி இருக்கு. இங்க இருக்கிற கல்லூரியில 100 பேர் 200 பேர் ஸ்ட்ரென்த்னா கூட 50 பேர் சேர்த்துக்க. அந்த ஏற்கனவே இருக்க ப்ரொஃபசரு 100 பேருக்கு பாடம் நடத்த முடியாது திணிக்கிறான், திண்டாடுறான். அங்க கூடுதல் எண்ணிக்கையாக்கணும் என்ன வரும்? எல்லாத்துக்கும் தரம் பேசுவாங்கல்ல, அப்ப தரம் எங்கே போகும்? எவ்வளவு பெரிய ஜூப்லா பாருங்க. மருத்துவக் கல்லூரியை உருவாக்க வேண்டும். இந்தியாவிலேயே புரட்சிகரமான மாநிலம் தமிழ்நாடு. மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரியை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்கி இருக்கிற மாநிலம். அந்த திட்டம் ஏதாவது இருக்கிறதா? மருத்துவ இடங்களை உருவாக்கப் போகிறோம் என்று சொன்னால் இவர்கள் முழுக்க முழுக்க வாயில வடை சுடுற வேலையை தவிர வேற வேலை பார்க்கல. குறிப்பாக நம்முடைய தமிழகத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை கேட்டோம், இல்ல. நம்முடைய பேரிடர்களுக்கு கேட்டோம், இல்ல. நம்முடைய வளர்ச்சி பணிகளுக்கு கேட்டோம், இல்ல. ஏற்கனவே கல்விக்கான நிதியை 16,000 கோடியை பிடுங்கி வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். இப்படிப்பட்ட அநீதி மிக்க ஒரு ஒன்றிய அரசாங்கத்துடைய இந்த நிதிநிலை அறிக்கை என்பது என்னை பொறுத்தவரை அம்மையார் நிர்மலா சீதாராமன் 1 மணி நேரம் 10 நிமிஷம் படிச்சாங்க. அதுல ஒன்றும் கழிக்கல. அந்த 1 மணி நேரம் 10 நிமிஷம் படிச்ச அந்த அறிக்கையில் ஒன்றும் கிழிக்கவில்லை. ஆகவே அந்த அறிக்கையை நாமும் கிழிப்போம். நன்றி, வணக்கம்.